ஔவையார்கிட்ட ஒருத்தங்க கேட்குறான், ஔவையாரை பற்றி தெரியும், ஔவையாரை பற்றி நம்ம நெல்லிக்கனியை வைத்து நிறைய படிச்சிருப்போம். அதே ஔவையிட்ட ஒரு மன்னர் கேட்குறான், நீ மிகச்சிறந்த தமிழ் தொண்டு ஆற்றிட்டு வரீங்க, உனக்கு ஒரு நல்ல விருந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அந்த விருந்துக்கு உனக்கு என்ன வேணும்னு கேளு தாயே அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அம்மா சொல்லுது, எனக்கு வரகரிசியும் வழுதுணங்காயும் மொர மொரவென புளித்த தயிரும் தா. இதுதான் அந்த அம்மா கேட்ட விஷயம். ஒரு மிகச்சிறந்த விருந்துக்கு இதை தாங்க அப்படின்னு கேட்டால் அன்றைக்கு இது ஒன்று மிகச்சிறந்த விருந்தா இருக்கணும். இல்லைன்னா ஔவை ஒரு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்களோடு வாழ்ந்து வந்த அவர்களின் வலி தெரிந்த மூதாட்டினால அவங்க அன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு முக்கியமான உணவு பழக்கம், அந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் இருந்திருக்கணும். அப்படி பார்த்த அந்த வரகரிசி வழுதுணங்காய்ங்கிறது இந்த மண்ணுக்கு மட்டும்தான் அந்த பேர். அந்த வழுதுணங்காய், வழுதுணங்காங்கிறது வேற ஒன்றும் இல்லை, கத்திரிக்காய். அந்த கத்திரிக்காயை இன்னைக்கும் நாகர்கோவில் பகுதியில் நிறைய இடத்துல வழுதுணங்கான்னு சொல்லுவாங்க. அந்த வழுதுணங்கா, வரகரிசி, முற மரவன புளித்த தயிர், இதுதான் பல நெடுங்காலமாக நம்முடைய உணவாக இருந்திருக்கு. இன்றைய அறிவியல் ஆய்வு வரகரிசியை நார்மல் அரிசியை விட சாதாரண பட்டை தீட்டின வெள்ளை பொன்னி அரிசியையும் இந்த பக்கம் வரகரிசியும் வைத்து பார்த்தா வரகரிசி மெதுவாகத்தான் சர்க்கரையை ரத்தத்தில் கொடுக்கும். வரகரிசியில் சாதாரண அரிசியை விட கொஞ்சம் கூடுதல் புரதம் இருக்கு, கொஞ்சம் கூடுதலாக பல்வேறு நுண் கனிம சத்துக்கள் வரகரிசியில் இருக்கு. பல நெடுங்காலமாக நம்ம சாப்பிட்ட விஷயம். ஆனால் இன்னைக்கு நம்ம மறந்துட்டோம்.